சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் எப்படி இருக்கு பரவாயில்ல ஓகேதான் நல்லா இருக்கு நல்லா இருக்கா சமைச்சது நல்லா இருக்க எப்படி நல்லா இருக்கு அவ்வளோ நல்லா இருக்கா ஆ இந்த கல்யாணம் பண்ணிக்க போற பையன் குடுத்து வச்சவன் சொல்லுவாங்களே அந்த அளவுக்கு நல்லா இருக்கா இல்ல அந்த அளவுக்கு இல்ல ஓகேதான் பரவாயில்ல எனக்குள்ளே ஒரு திறமை ஒளிஞ்சிட்டு இருக்கு பாரு இனிமே வார வாரம் ஏதாச்சும் ஒரு டிஷ் செஞ்சு அஸ்திட வேண்டியதுதான் என்னாச்சு

என்னடி ஆச்சு இல்ல செல்வாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க சரி பதறாத ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்களா டாக்டர் என்ன சொன்னாங்களா ரொம்ப சீரியஸா தான் இருக்கான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இப்போ என்னடி பண்றது வேற வழியே இல்லை நான் உடனே ஊருக்கலையும் போறேன் இந்த நேரத்துலயா

என் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது ட்ராப் பண்ண சொல்லணும்னு பார்த்தா பத்துக்கும் ஒவ்வொரு பண்ணுவா போல வேற வழியே இல்லை வா நானே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் லேட் ஆனாலும் பரவாயில்ல ஹலோ சொல்லுமா என்னது சரி ஆ நான் நம்ப மாட்டேன் நீ வீடியோ கால் பண்ணு நான் உன்னை நேரில் பார்க்கணும் செல்வா இங்க பாரு எப்படிடா இருக்க ஏன் இப்படி பண்ற பாத்து இருக்க வேண்டாமா ஆமா நிக்கிலா செல்வா யாரு உன் அண்ணனா தம்பியா அதுக்கும் மேல இங்க வந்து பாருங்க எப்படி ஓடுறான் பாருங்க பாரு பாருங்க ஆண்டி பாருங்க